மாண்புமிகு தமிழக முதல்வர் கழக தலைவர் திரு மு க stalin அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ambasmudram சட்டமன்ற தொகுதி agasthiyarpatti யில் நடைபெற்ற மாநில அளவிலான kabadi போட்டியில் முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ரா ஆவுடையப்பன் BABL அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கினார். முன்னதாக தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன் BABL அவர்கள் தலைமையேற்று போட்டிகளை துவக்கி வைத்தார். முதல் மற்றும் இரண்டாம் பரிசினை VK புரம் வீரத்தமிழன் மற்றும் வடமலை சமுத்திரம் DVD, 3 மற்றும் 4ஆம் பரிசினை திருநெல்வேலி ஜான்ஸ் காலேஜ் மற்றும் பொட்டல் RJ பிரதர்ஸும் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில தொண்டரணி துணை செயலாளர் ஆவின் ஆறுமுகம், மாநில விவசாய அணி துணை செயலாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் MP Rajavarman, மாவட்ட துணை செயலாளர் மாஞ்சோலை மைக்கேல், ஒன்றிய செயலாளர் மற்றும் ஒன்றிய சேர்மன் பரணிசேகர், VK புரம் நகர செயலாளர் கணேசன், மாவட்ட கவுன்சிலர் அருண் தவசு பாண்டியன், VK புரம் சேர்மன் செல்வ சுரேஷ் பெருமாள், மாவட்ட கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் நெடுஞ்செழியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரேம் ஆனந்த், அரசு வழக்கறிஞர்கள் மீனாட்சிநாதன், திருமலைக்குமார், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் அருணன், மணிமுத்தாறு நகர செயலாளர் முத்துகணேசன், மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவி திருமதி அந்தோணியம்மாள், ஒன்றிய கவுன்சிலர் பூதத்தான், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் முருகையா பாண்டியன், இளைஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஒன்றிய கவுன்சிலர் ஆகாஷ், மாவட்ட வர்த்தகர் அணி துணை செயலாளர் ஆட்டோ சேகர், அம்பை நகர்மன்ற கவுன்சிலர்கள் முத்துகிருஷ்ணன், கோதர் இஸ்மாயில், மாவட்ட பிரதிநிதி அண்ணாதுரை, மாவட்ட நிர்வாகிகள் முத்துத்துரை, மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் வனராஜ் பாண்டியன், ஜோசப் ராஜ், உரக்கடை கண்ணன், ஷஜி ஷாஜகான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை ambasmudram நகர தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சரவணன் சக்திவேல் ஏற்பாடு செய்திருந்தார்.